மறக்க முடியவில்லை கண்ணீர் கவிதை. வறுமையிலும் செழுமையிலும் அருமையுடன் நாம் வளர்ந்தோம். பிரியமுள்ள அண்ணானி பிரிந்துதான் சென்றதெங்கே? மங்களா சுப்பிரமணியம் மடிமலர்ந்த ஆறுமணி, ஜோதிமணி செல்வமணி சொக்கத்தங்கம் வேலுமணி, ஜெயமணி கலைமணி செல்லமகள் அமுதமணி, 6 மணிகள் என அன்பாக நாம் இருந்தோம். அதில் ஒரு மணி பிரிந்து 5 மணி ஆனதென்ன? வெந்த புண்ணில் வேல்பாய்ச்சி எங்கள் வேலுமணி சென்றதென்ன? கண்ணின் மணி போல கலந்திருந்தாய் எங்களுடன், களம் புகுந்த வீரனைப் போல் கடந்தெங்கு சென்றாயோ? இம்மண்ணில் பிறந்தவர்கள் எவர் நின்றார் இதுவரையில்? இருந்தாலும் இக்கொடுமை யார்கடுக்கும் பூவுலகில்? மணவரை காட்சி காண வேலூர்க்கு சென்றிருந்தாய், பிணவரையில் நீயுறங்கி மேலூர்க்கு சென்று விட்டாய். கேட்பாரற்று வீதியிலே கிடந்தாயே நினைவிழந்து, நாதியற்று விழுந்தாயே நாற்போல வெறுந்தரையில். அழுது புரண்டாயோ அலறி துடித்தாயோ, எப்படி தவித்தாயோ என்ன சொல்ல நினைத்தாயோ? பிள்ளை மனம் உடையவனை தொல்லை என கை கழுவி ரத்தத்தில் மிதக்க விட்டு மொத்தமாய் மறைத்தாரே. கால தூதர் போல வந்துன் கணக்கை முடித்தாரே, நடுத்தெருவில் துடிக்க விட்டு நல்லவர் போல் நடித்தாரே. கொல்ல வந்த கூற்றுவனும் குற்றுயிராய் விட்டு சென்றான், கூட்டிச் சென்ற கூற்றுவர்தாம் கூட்டை திறந்து விட்டார். கருத்தில் நிறைந்தவளை கண்ணீரில் நனையவிட்டு கண்ணிமைக்கும் நேரத்திலே காற்றோடு கலந்தாயி. சிறகுகளை இழந்து நிற்கும் சிட்டுகளின் கதறல்களை செவிகொடுத்தும் கேளாமல் சிவலோகம் சென்றாயி. கொஞ்சுகின்ற மூத்த கிள்ளை கூடரையில் நிலையம் வந்து கையசைத்து முத்தமிடும் காட்சி இனி வாய்த்திடுமோ? பெற்ற கடன் தீர்க்காமல் பிள்ளை கடன் செய்ய வைத்தாய், பெற்றவரை புலம்ப விட்டு பெருங்கடலில் மூழ்கிவிட்டாய். நடத்துனர் பணிமுடித்து நள்ளிரவில் வருவாயே, ஆசை தங்கை வீடு வந்து அளவளாவி மகிழ்வாயே. 2 நாள் முன்பாக என் இல்லம் வந்தாயே, கடைசி வரவென்று கனவிலும் நினைக்கலையே. அமிர்தம்மாள் என்று என்னை அன்போடு அழைப்பாயே, அன்பு தங்கை வீடு வந்து அள்ளி தின்பதெக்காலம். பக்குவமாய் நீ சமைத்து பாசத்துடன் பரிமாறி நெய்யிட்டு உணவளித்து நேசமுடன் உபசரிப்பாய். உண்ணும் அழகை நீ உடனிருந்து பார்த்திருப்பாய், உன்னோடு நாங்களெல்லாம் உண்ணுவதும் எக்காலம். மலர் விரித்தால் நோகுமென்று மன ஊஞ்சல் கட்டி வைத்தோம், மணல் கிடைத்தால் போதுமென்று மௌனமாய் துயின்றாயி. குமரனது பெயர் சூட்டி குலம் காக்க உனை வளர்த்தார், அமரனென்று பெயரெடுக்க ஆசை நீ கொண்டதென்ன? இதழோரம் தேனொழுக இளஞ்சிரிப்பு கவி எழுத எழில் முகத்தை புகைப்படமாய் எமக்களித்துச் சென்றாயி. சித்திரத்தில் தான் எழுதி சிறப்பாக பார்த்தாலும் சித்திரமும் பேசிடுமோ எங்கள் சிந்தை குளிந்திடுமோ? ஓவியத்தில் உனை எழுதி உருக்கமாய் பார்த்தாலும் ஓவியமும் பேசிடுமோ எங்கள் உளக்குறையை தீர்த்திடுமோ?
நல்லுள்ளம் கொண்ட உன்னை நாங்கள் பிரிந்து அழ நல்வரவு நமக்கென்று அந்த நமனுலகம் மகிழ்ந்திருக்கும். பூமாரி பொழிந்துன்னை பொன்னுலகம் அழைத்திருக்கும். தேன்மாரி பொழிந்துன்னை அந்த தேவர்களும் எதிர்கொள்வர். கள்ளம் கபடமற்ற வெள்ளை மனம் கொண்டவனே, விண்ணுலகம் சென்ற நீ வீடுபேறு பெற்றிடுவாய்.